எங்கும் நிறைந்திருக்கும் என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவியின் அருளாசி எல்லா உயிர்களிடமும் பரவி நிலைத்து நின்று மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் பெற்று நீடோடி வாழ்வாங்கு வாழ அவள் தாள் பணிந்து வணங்குகின்றேன். எங்கும் மனம் வீசும் மலர்களைப் போல் மனம் கொண்ட அனைத்து மக்களுக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடியேனையும் இரு கரம் விரித்து வரவேற்று ஆதரவு தரும் கார்த்திகா டிவி நேயர் பெருமக்களுக்கும் எனது நன்றியுடன் நேசத்தையும் கலந்து அன்பான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த காணொளியில் திருமணம் தடையாவதற்கு கிரக தோஷமா அல்லது மனிதர்களா, எது உண்மை என்பதையும், கர்மா குறைவதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கின்றது என்பதையும் தெளிவாக பார்த்தோம். இந்த காணொளியில் திருமணம் தடை நீங்குவதற்கு எளிமையான பரிகாரங்கள் என்னென்ன இருக்கின்றது என்பதையும், எனது 35 வருட அனுபவத்தில் நடைமுறைக்கு வந்த மிக முக்கியமான பரிகாரத்தையும் கோயில்களையும் மந்திரங்களையும் சொல்லியுள்ளேன். இந்த காணொளி கொஞ்சம் நீண்டதாக இருக்கும், வேற வழி இல்லை. பரிகாரத்தை தெளிவாக நீங்கள் கடைபிடிக்கிறதுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படுவதால் நீண்ட காணொளியாக மாறிவிட்டது. தயவு செய்து சகோதர சகோதரிகள் கடைசி வரை தெளிவாக பார்த்து இந்த பரிகாரங்களை ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் மன சுத்தியோடு கடைபிடித்தால் 100% திருமண தடை நீங்கி உங்கள் வாழ்வில் திருமணம் என்கின்ற ஒரு சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு இந்த காணொலிக்கு வாருங்கள், பார்க்கலாம். சரி சகோதர சகோதரிகளே, கர்மாவும் ஊழ்வினையும் கிரக தோஷங்களும் நானா கேட்டேன், நான் பிறக்கும் போதே வந்துவிட்டது, அதற்கு பரிகாரம் இல்லையா கடவுள் ஏதாவது ஒரு பரிகாரத்தை தரமாட்டாரா என சகோதர சகோதரிகள் நினைத்து வருத்தப்படுவதும் நேரடியாக என்னிடம் பலர் கேட்பதும் உண்டு. அந்த வகையில் எனது அனுபவத்தில் கண்ட நடந்த பரிகாரங்களையும் கோயில்களையும் திருமண தடை நீங்க இந்த காணொளியில் விளக்கமாக உதாரண ஜாதகத்துடன் சொல்லியுள்ளேன். உதாரண ஜாதகம் ஏன் போட வேண்டி உள்ளது என்றால், திருமணம் ஆகாமல் வயதாகி கொண்டு போகும் சகோதர சகோதரிகள் அவரவர் ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்தால் சுலபமாக புரிந்து கொண்டு சரியான முடிவுகளை எடுக்க வசதியாக இருக்கும் என்பதற்காகவே உதாரண ஜாதகத்தையும் அதன் விளக்கத்தையும் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படுகின்றது. 19/12/1979 ஆண்டு விடியற்காலம் 1:47 AM தருமபுரியில் பிறந்த இச்சாதகரின் பழைய ஜோதிட முறை ராசி கட்டத்தையும் புதிய முறையான AR Karthigai Balasubramanian Prasanna மார்க்கத்தின் ராசி கட்டத்தையும் திரையில் காட்டியுள்ளேன். பொறுமையாக உங்கள் ஜாதகத்தையும் எடுத்து வைத்துக்கொண்டு பாருங்கள். கண்டிப்பாக திருமண தடை உள்ள ஜாதகர்களுக்கு இதில் அமைந்திருக்கும் கிரக அமைப்புகள் உங்கள் ஜாதகத்திலும் இருக்கும். அவ்வாறு இருந்தால் இந்த காணொளியில் சொல்லியுள்ள ஏதாவது ஒரு பரிகாரத்தை உங்களால் முடிந்ததை நம்பிக்கையுடன் செய்து வாருங்கள். மனிதர்கள் கைவிட்டாலும் தெய்வம் நிச்சயம் கைவிடாது. சரி நண்பர்களே, இச்சாதகருக்கு திருமணம் நடந்தது. முதல் இரவிலேயே இவரது வாழ்க்கை துணை இவரை வேண்டாம் என பிடிக்கவில்லை என சொல்லிவிட்டு நடு இரவில் வீட்டை விட்டு வெளியேறி போய்விட்டார். அதன் பிறகு பல வருடங்கள் தனிமையில் இருந்து மறுமணம் செய்தார். மறுமணமும் சரியில்லாமல் போய் திருமணத்தையே வெறுத்து தற்சமயம் தன்னந்தனியாகத்தான் வாழ்ந்து வருகிறார். அப்படி என்ன இவர் ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்து இவரது திருமண வாழ்க்கையை கெடுத்தது? நீங்களே பாருங்கள்.
லக்கணம் கன்னி, கேட்டை நட்சத்திரம் 3ஆம் பாதம் விருச்சிக ராசியில் பிறந்துள்ளார். இதுவரை பிரச்சனை எதுவும் இல்லை. ஒருவருக்கு திருமணம் நடக்க வேண்டும், குடும்பம் அமைய வேண்டும், காம சுகம் அனுபவிக்க வேண்டும், குழந்தைகள் பிறக்க வேண்டும், நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமாய் வாழ வேண்டும், எல்லாவற்றையும் விட முக்கியமாக பிரிந்து போகாமல் ஒற்றுமையாய் வாழ வேண்டும் என்றால் ஒருவரின் ஜாதகத்தில் லக்கணம் என்ற 1ஆம் இடமும் குடும்பம் என்ற 2ஆம் இடமும் காம சுகத்தையும் மோகத்தையும் தூண்டும் 3ஆம் இடமும் கணவனையோ அல்லது மனைவியையோ தர வேண்டிய 7ஆம் இடம், கணவன் மனைவி இருவரும் கூடி மகிழ்ந்திருக்க 12ஆம் இடம் ஆக 1, 2, 3, 7, 12 இந்த பாவங்களும் இந்த பாவாதிபதிகளும் கெடாமல் நல்ல இடங்களான 1, 4, 7, 10ஆம் கேந்திரங்களிலோ அல்லது 1, 5, 9ஆம் திரிகோண ஸ்தானங்களிலோ அமர்ந்திருந்தாலோ அல்லது இந்த பாவாதிபதிகளில் ஒருவரோ பலரோ மேற் சொன்ன 1, 2, 3, 7, 12ஆம் பாவங்களில் அமர்ந்திருந்தாலோ ஜாதகரின் எவ்வித முயற்சியுமின்றி 19வது வயதிலிருந்து 29 வயதிற்குள் திருமணம் நடந்து விடுகின்றது. மாறாக இந்த ஜாதகருக்கு அமைந்தது போல் அமைந்துவிட்டால் நீ என்ன முயற்சி செய்தாலும் அவ்வளவு சுலபமாக திருமணம் நடப்பதில்லை. திருமணமே ஒருவரின் வாழ்வை செல்வ செல்வாக்குடன் சமூகத்தில் மரியாதையுடன் வாழ வைக்கின்றது. ஒரு சிலருக்கு அழகான படித்த பண்பான வாழ்க்கை துணை அமைந்து விடுகின்றது. சிலருக்கு ஏட்டிக்கு போட்டியான துணையும் பலருக்கு நோயாளி இல்லை மாற்றுத்திறனாளி வாழ்க்கை துணையாக அமைந்து விடுகின்றது. இவர்களுக்காவது பரவாயில்லை, பலருக்கு திருமணமே நடக்காமல் போய்விடுகின்றது. பொதுவாக நண்பர்களே, இல்லற சுகம் சரிவர அமையாவிட்டால் மனதில் அமைதியின்மையும் குழப்பங்களும் தனது பெற்றோர்கள் மீது வெறுப்பும் கோபமும் ஆட்கொண்டு விடுகின்றது. வழி தவறி செல்ல நேரிடுகிறது. ஒரு மனிதனுக்கு திருமணம் எவ்வளவு அத்தியாவசியமானது, தேவையானது என்பது புரியும். இச்சாதகத்தில் லக்கணத்திலேயே 6க்குரிய சனி அமர்ந்துள்ளது. காலதேவனின் பகை விரோத பாவமான கன்னி ராசியை லக்கணமாக கொண்டு பிறந்து அந்த கன்னி ராசிக்கு பகை விரோத பாவ அதிபதி சனி லக்கணத்திலேயே அமர்ந்தது மட்டுமின்றி லக்கண விரயாதிபதி சூரியனின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்தில் சனி அமர்ந்து விட்டார். அடிப்படையில் இச்சாதகர் அத்தியாவசிய தேவைகளுக்காக தன் வாழ்நாள் பூரா போராடி கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த சனி வந்து அமர்ந்தது காரணம். குடும்பத்தை தர வேண்டிய சுக்கிரன் லக்கணத்திற்கு திரிகோண பாவமான 5ஆம் பாவத்தில் அமர்ந்தாலும் அவர் அமர்ந்திருக்கும் நட்சத்திரம் லக்கண விரையாதிபதியான சூரியனின் உத்திராடம் நட்சத்திரத்தில் அமர்ந்து கொண்டார். அப்ப குடும்பமும் விரயமாகின்றது. காம இச்சையை அதை அனுபவிக்க தூண்டுதலை முயற்சியை தர வேண்டிய 3க்குரிய செவ்வாய் லக்கண விரயஸ்தானமான 12ஆம் பாவத்தில் விரயத்திற்கு போய் அமர்ந்து கொண்டது. அப்போ காமமும் விரயத்துக்கு போய்விட்டது. அடுத்தது கணவன் மனைவியை தர வேண்டிய 7ஆம் பாவ அதிபதி குரு லக்கணத்திற்கு விரயஸ்தானத்தில் போய் அமர்ந்து கொண்டது. அது மட்டுமின்றி அனைத்தையும் தடை செய்யும் 8ஆம் அதிபதியான செவ்வாயுடன் சேர்ந்தது மட்டுமின்றி ஏமாற்றத்தையும் ஏக்கத்தையும் அடுத்தவர்களால் வெறுக்கப்படுவதையும் தர வேண்டிய ராகுவுடன் சேர்ந்து விரயத்தில் போய் விட்டது. எல்லாத்தையும் விட முக்கியமா சுகஸ்தானமான 4ஆம் பாவத்தில் விரையாதிபதி சூரியன் அமர்ந்து கொண்டார். அன்பான சகோதர சகோதரிகளே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இச்சாதகருக்கு ஏதாவது ஒரு கிரகமாவது திருமண வாழ்வை தரும்படி அமைந்துள்ளதா? எந்த அளவிற்கு இவரது முன்னோர்கள் பாவ மூட்டைகளை சேர்த்து வைத்துவிட்டு போயுள்ளார்கள்? இதற்கு தீர்வுதான் என்ன? கடவுள் ஏதாவது ஒரு வழியை காட்ட மாட்டாரா என்ற ஏக்கம் வருகின்றதல்லவா?
நிச்சயம் ஒரு வழி இருக்கும். அந்த வழி இரண்டு வகைப்படும். ஒன்று பிராக்டிக்கலாக யதார்த்தமாக ஒரு வழி கடவுளாக பார்த்து தந்துடும். மற்றொரு வழி ஆன்மீக பரிகார வழி. நடைமுறையில், அதாவது பிராக்டிக்கலாக என்ன வழியை இறைவன் காட்டுவார் என்றால், இவரை போலவே திருமணம் ஆகாமல் வயது அதிகமாகி கொண்டுள்ள அல்லது குடும்ப பின்னணி ஏதும் இல்லாத அல்லது சொத்து படிப்பு செல்வாக்கு இல்லாத நபரை வலியனாக இறைவன் அடிக்கடி இவர் முன் தோன்றச் செய்வார். பல மனிதர்கள் மூலம் பேச வைப்பார். ஆனால் பல சகோதர சகோதரிகள் பசிக்குது என்பதற்காக அல்லது கிடைக்கின்றது என்பதற்காக எதை வேண்டுமானாலும் சாப்பிடுவேனா என்ற மனோபாவத்தில் இயற்கையாய் வரும் வாய்ப்பை நழுவ விட்டு விடுகின்றார்கள். இந்த மாதிரி சகோதர சகோதரிகள் கீழே சொல்லியுள்ள பரிகாரங்களில் உங்களால் முடிந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்து வாருங்கள். முயற்சி திருவினையாக்கும். பொதுவாக நண்பர்களே, புற வழிபாடு ஒரு பக்கம் இருந்தாலும் மனிதனாகப்பட்டவன் தன் அறிவால் ஆராய்ந்து அக வழிபாட்டின் மூலம் இறைவனை அடையலாம் அல்லது நினைத்ததை சாதிக்கலாம். இது சித்தர் வாக்கு. கடவுள் வழிபாடு என்பது அன்பு செலுத்துவதிலும் தர்மங்கள் செய்வதிலும் தான் இருக்கின்றதே தவிர ஆடம்பரத்திலும் தான் என்கின்ற அகம்பாவத்திலும் கொண்டாட்டங்களிலும் நிச்சயம் கடவுள் இல்லை. சுத்தமும் அமைதியும் அன்பும் இயலாதவர்களுக்கு செய்யும் தர்மத்திலுமே கடவுள் வழிபாடு அடங்கி உள்ளது. ஆனால் தற்போது உள்ள சமூக அமைப்பில் இது சாத்தியமாவது சந்தேகமே. அதனால் நடைமுறைக்கு வந்த பரிகாரங்களை சொல்கின்றேன், கேளுங்கள்.
எந்த வயது உடையவராயினும் எந்த கிரக தோஷம் இருந்தாலும் திருமண தடை உள்ளவர்களுக்கு கைமேல் பலன் தரும் திருத்தலம் கன்னியாகுமரியில் உள்ள குமரி அம்மன் தான். பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து குமரி அம்மனை வேண்டிக் கொண்டு வந்தால் குறைந்தது 9 பௌர்ணமிகளுக்காவது செய்தால் நிச்சயம் திருமணம் கூடும். இரண்டாவதாக, 40 வயதை கடந்த சகோதர சகோதரிகள் அல்லது 35 வயதை கடந்த சகோதர சகோதரிகள் பழனி முருகன் கோவிலுக்கோ அல்லது திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கோ பாதை யாத்திரையாக சென்று வேண்டி வந்தாலும் திருமணம் கைகூடி வரும். காரணம், ஊழ்வினை கருமா எதுவாக இருந்தாலும் தோஷம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நடக்கிற நடையில் கால்களெல்லாம் கொப்பளித்து புண்ணாகி உடல் வருந்தி மனம் வருந்தி வேதனைப்பட்டு கருமாக்கள் புறம் அதிலே கழிந்து விடுவதால் நடைப்பயணமாக போய் திருப்பதிக்கோ பழனி முருகன் கோயிலுக்கோ போய் வேண்டுதல் செய்து வரும் பொழுது நிச்சயம் அடுத்த வருடத்திற்குள் திருமணம் கைகூடும். ஆனால் கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, ஸ்ரீரங்கம் சென்று ஒரு நாள் தங்கி மறுநாள் காலையில் காவேரியில் தலைமூழ்கி காலையிலேயே விஸ்வரூப தரிசனத்தை பார்த்துவிட்டு சக்கரத்தாழ்வாரை தெற்கிலிருந்து வடக்கு முகமாக 27 முறை சுற்றி வந்து வேண்டுதல் செய்துவிட்டு அங்குள்ளவர்களிடம் அகஸ்தியரின் ஜீவ சமாதி எங்கு உள்ளது என விசாரித்து தெரிந்து கொண்டு அந்த ஜீவ சமாதியில் ஒரு நல்லெண்ணெய் விளக்கை ஏற்றி மனம் உருக வேண்டிக் கொண்டு நேராக சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கும் சென்று நல்லெண்ணெய் விளக்கேற்றி மனதார வேண்டிக் கொண்டு வீடு திரும்பினால் அந்த வருடமே திருமணம் கைகூடி வரும். அடுத்ததாக 12 ஏகாதசிகளுக்கு, அதாவது 12 ஏகாதசி திதிகளில் ஒரு பொழுது மட்டும் விரதம் இருந்து 12வது ஏகாதசி திதி அன்று மலை மேல் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு மலையேறி சென்று தாயாருக்கு சந்தனத்தில் காப்பு செய்து அணிவித்து மனதார வேண்டி வந்தாலும் கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்கும். அடுத்ததாக ஒவ்வொரு அமாவாசை அன்றும் சப்த கன்னிமார் தெய்வங்கள் என சொல்லப்படும். சகோதர சகோதரிகளே, இந்த பரிகாரம் என் வாழ்நாள் பூரா அனைவருக்கும் பலித்தது, நடந்தது. ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனை என்றால், குறைஞ்சபட்சம் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவர்கள் எப்படி விரதம் கடைபிடித்து சென்று வருவார்களோ அதை போல விரதத்தை கடைபிடித்து சென்று வேண்டிக் கொண்டு வந்தால், இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் 100% அல்ல 200% உங்கள் வேண்டுதல் பலித்துவிடும். இதை நல்ல கவனமாக கேளுங்கள். இதில் நான் சொல்லி உள்ள மந்திரத்தை நல்ல தெளிவாக ஒரு பேப்பரில் எழுதி வைத்து கொள்ளுங்கள். நான் சொல்லும்படி செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வேண்டுதல் பலிக்கும். ஒவ்வொரு அமாவாசை அன்றும் சப்த கன்னிமார் தெய்வங்கள் என சொல்லப்படும் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் இருக்கும் ஸ்ரீ எட்டுக்கை காளி தேவியையும், கேரளா மாநிலத்தில் இருக்கும் சோட்டானிக்கரை பகவதி அம்மனையும், மைசூரில் இருக்கும் சாமுண்டீஸ்வரி அம்மனையும், இந்த மூவரில் உங்களுக்கு உங்கள் மனதில் எது தோன்றுகின்றதோ அந்த அம்மனை முறைப்படி 3 நாட்களோ அல்லது 7 நாட்களோ உங்களுடைய வசதி சூழ்நிலையை பொறுத்து விரதம் இருந்து அமாவாசை அன்று கோவிலுக்கு சென்று கீழ்கண்ட மந்திரத்தை 108 முறை மனதிற்குள் ஜெபித்தால் நிச்சயம் எந்த தடையாக இருந்தாலும், எந்த தோஷமாக இருந்தாலும், எந்த ஊழ்வினையாக இருந்தாலும் விலகி திருமணம் கைகூடும், உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். அந்த மந்திரம் இதோ சொல்கிறேன், கேளுங்கள். ஓம் ஸ்ரீ கிரீம் க்ளீம் ஐம் நமோ பகவதி மாய மோகினி மலை கன்னி கொல்லித்தாயே சர்வார்த்த சாதகி குரு குரு ஸ்வாகா. இந்த வாழ்த்து மந்திரத்தை 9 முறை சொல்லிடுங்கள். அடுத்தது மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் சௌம் சௌம் I'm க்ளீம் க்ரீம் ஸ்ரீ மாத்ரே நம என 108 முறை மனதிற்குள் சொல்லி முடித்து மனதார சரணாகதி அடைந்து விடுங்கள். 23 நாட்களில் உங்கள் வேண்டுதல் பலித்துவிடும். பிரச்சனையை அதிகரித்து தூண்டிவிட்டு ஒரு நல்ல தீர்வை தந்துவிடும். திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடும் சூழ்நிலை உருவாகும். மீண்டும் சொல்கின்றேன், விரதமும் சரணாகதியும் அதிமுக்கியம். சுற்றுலா செல்வது போல் சென்று வந்தால் 100 முறை அல்ல 1000 முறை நீங்கள் சென்றாலும் பலன் தராது. இது முழுக்க முழுக்க அனுபவத்தில் பல நூறு பேர்களின் வாழ்க்கையில் கண்ட பரிகாரம் ஆகும். சரி சகோதர சகோதரிகளே, மேற் சொன்ன எந்த பரிகாரத்தையும் நான் செய்யும் நிலையில் இல்லை. வாய்ப்பும் வசதிகளும் சூழ்நிலைகளும் எனக்கு இல்லை. நான் என்ன செய்வது? இந்த மாதிரி கேட்கும் நினைக்கும் சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் வசிக்கும் இடம் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்தை சுத்தம் செய்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஊதுபத்தி ஏற்றி வைத்து வாசனை சாம்பிராணி ஏற்றி வைத்து நீங்கள் வடக்கு பார்த்து அமர்ந்து கொண்டு 108 செவ்வரளி பூக்களையோ அல்லது மல்லிகை பூக்களையோ எண்ணி வைத்துக்கொண்டு மேற் சொன்ன வாழ்த்து மந்திரத்தையும் மூல மந்திரத்தையும் அமாவாசை முதல் அஷ்டமி வரையிலும் அல்லது அஷ்டமி முதல் பௌர்ணமி வரையிலும் திருமணம் ஆகும் வரை தவறாமல் சொல்லி வாருங்கள். நிச்சயம் திருமணம் நடக்கும். அனுபவ பரிகாரமாகும் இது. அன்பான சகோதர சகோதரிகளே, எனது 35 வருட ஜோதிட அனுபவத்தில் நேரடியாக அனுபவித்த பரிகாரத்தையும் மந்திரத்தையும் மன சுத்தியோடு சொல்லியுள்ளேன். இந்த பரிகாரங்களில் எது உங்களால் முடியுமோ அந்த பரிகாரத்தை திருமணம் ஆகும் வரை தொடர்ந்து செய்து வாருங்கள். நிச்சயம் திருமணம் நடந்து குழந்தை குட்டிகளுடன் மன நிம்மதியுடன் மகிழ்ச்சியும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வீர்கள். உங்கள் எண்ணங்களும் ஆசைகளும் முயற்சிகளும் பரிகாரங்களும் நிறைவேற நானும் எனது அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவியின் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி வேண்டிக் கொள்கின்றேன். காணொளி மிக நீண்டதாக உள்ளது. இதுவரை பொறுமையாய் கேட்ட அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். எல்லா நலன்களையும் வளங்களையும் பெற்று நீடோடி வாழ்க. AR Karthigai Balasubramanian, Prasanna ஜோதிட ஆய்வாளர், சேலம் 1. அன்பான நண்பர்களே, திருமணம் ஆகாமல் வேதனைப்படும் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மக்களுக்கு இந்த காணொளியை ஷேர் செய்யுங்கள், பகிருங்கள். இதன் மூலம் அவர்கள் ஏதோ ஒரு பரிகாரத்தை செய்ய போய் அதனால் அவர்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சியும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டது என்றால் அதற்குண்டான புண்ணிய பலன் உங்களுக்கும் கிடைக்கட்டும். வாழ்த்துகள் நண்பர்களே. வணக்கம்.